ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to Sami Ponnus Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே சிம்பிளான மெத்தடில் paneer எப்படி செய்கிறதுன்ட்டு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கடையில் paneer வாங்கும்போது 200 கிராம் 120 ருபீஸ் கிட்ட வருங்க. அதுவே நம்ம வீட்டில் செய்யும்போது காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். எந்த கலப்படமும் இல்லாத மேலே நல்லா ஷைனிங்காகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க இந்த paneer. கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கடையில் காசு கொடுத்து நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த recipe பண்ணுறதுக்கு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பால் சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கடுத்தது பால் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்ம அதிக குவான்டிட்டியில் பால் சேர்க்கும்போது உங்களுக்கு அடி பிடிக்காது. நான் இன்றைக்கி 2 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்திருக்கேன். இந்த recipe பொறுத்த அளவுக்கு பால் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு paneer வந்து அதிகமாக கிடைக்கும். பால் பாத்திரத்தில் சேர்த்த உடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஃபஸ்ட் டைம் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது அடுப்புலேயே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இந்த பால் திரிய வைக்கிறதுக்காக 2 லிட்டர் பாலுக்கு நான் 2 லெமன் எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். இது கட் பண்ணி லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. டைலூஷனுக்காக கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் cooking வினிகர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 லிட்டர் பாலுக்கு ரொம்ப சேர்த்துக்காதீங்க வினிகர். வினிகரோட ஸ்மெல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நான் எப்போவுமே வந்து லெமன் ஜூஸ் தான் சேர்த்துப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா பால் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேலே பாலாடை வந்து தங்கியிருக்கு பாருங்கள். இது தேவைப்பட்டால் எடுத்து வச்சுக்கோங்க. நிறைய வகையான டிஷ்லாம் இதில் பண்ணலாங்க. ஃப்ரெஷ் க்ரீம் ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெண்ணெய் ரெடி பண்ணலாம். நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெஷ் க்ரீம் ரெடி பண்ணுறதுக்காக. உங்களுக்கு இந்த பாலாடை தேவைப்படலைன்னா நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. paneer ஃபுல்லாகவே செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக கிடைக்கும் paneer. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். மொத்தமே சேர்த்துக்காதீங்க. ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 5 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து முன்ன பின்ன ஆகலாம், அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சேர்க்கும்போது உங்களுக்கு தண்ணி தனியாகவும் paneer தனியாகவும் உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா திரிஞ்சிடுச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வடிகட்டுறதுக்கு இந்த பவுல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே சுத்தமான பியூர் காட்டன் ஒயிட் கிளாத் வந்து இந்த வடிகட்டிக்கு மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம paneer ஐ வடிகட்டிக்கலாம். மொத்தமாகவே சேர்த்துக்கோங்க.
இதை வடிகட்டுற தண்ணி பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் நிறைய எக்கச்சக்கமான சத்து இருக்குங்க. இது வே வாட்டர்னு சொல்லுவாங்க. இதில் அதிகமான புரோட்டீன் சத்து இருக்கிறதுனால இதை வேஸ்ட் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதை நீங்கள் சாதம் வடிக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா குழம்பு கிரேவிக்கெலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வே வாட்டரை அன்றைக்கே வந்து யூஸ் பண்ணிக்கணும், மறுநாள் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது ஃப்ரிட்ஜெல்லாம் வச்சு. அப்படி தேவைப்படலைன்னா நீங்கள் வந்து கீழே வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. 2 லிட்டர் பாலுக்கு எவ்வளோ பன்னீர் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த பன்னீரில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 3 டைம் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுனால நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கும் போதும் அப்படி இல்லைன்னா வினிகர் சேர்க்கும் போதும் அதோட ஸ்மெல்லு வந்து இருக்காது. நல்லா வந்து பன்னீர் வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இது நான் 3வது டைம் தண்ணி சேர்த்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். கரண்டியில் உங்களால் இந்த மாதிரி பண்ண முடியலன்னா கையில் நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இந்த துணியை அப்படியே பிடிச்சி மேலே எடுத்துக்கோங்க. இந்த பன்னீரில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியில் நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது அந்த பன்னீரில். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு பிழிஞ்சிங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து ஈஸியாக வந்து வெளியே வந்துடும். இந்த காட்டன் கிளாத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தின்னாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முழுமையாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பன்னீரில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் பன்னீர் உதிரி உதிரியாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி வடிகட்டியில் இந்த பன்னீரை வச்சுக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை நல்லா வந்து பருத்தி விட்டுக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு நல்லா வந்து பருத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கிடைக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். நல்லா பருத்தி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடிகரண்டியில் வச்சுக்கோங்க இந்த பன்னீரை. இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்து ஃபுல்லாக தண்ணி சேர்த்து இது மேலே வச்சுக்கோங்க அந்த பன்னீருக்கு மேலே வெயிட்டுக்கு. இதுக்கு மேலே இன்னும் எக்ஸஸாக உங்களுக்கு வெயிட் வேணும்னா அதுக்கு மேலே வந்து கல் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த வெயிட்டே போதும். வடிகட்டி வச்சு தான் நீங்கள் இதுக்கு மேலே வெயிட்டு வைக்கணும். தட்டெல்லாம் நீங்கள் வச்சு இதுக்கு மேலே வெயிட் கொடுத்தீங்கன்னா எக்ஸஸாக இருக்க தண்ணி வந்து வெளியே வராது. இந்த பன்னீர் மேலே வெயிட்லாம் வச்சதுக்கப்புறம் 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க, எதுவும் செய்யாதீங்க. இப்போ 2 மணி நேரம் கழித்து இதுக்கு மேலே இருந்த தண்ணி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ பன்னீர் எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா மேலே ஷைனிங்காகவும் நல்லா சாஃப்டாகவும் கிடச்சிருக்கு. இப்போ இந்த பன்னீரை நான் கட் பண்ணி காமிக்கிறேன். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இது கஷ்டன்ட்டு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ஆசிடிஸ் அப்படியே செஞ்சு பாருங்கள். உங்களாலையும் இந்த மாதிரி சாஃப்டான பன்னீர் செய்ய முடியும். இது வந்து 1 வீக் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். நீங்கள் வந்து நிறைய நாள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இந்த பன்னீரில் நிறைய வகையான ரெசிபிஸ்லாம் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அடிக்கடிக்கு எடுத்து செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். விதவிதமாக வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா மாதிரியும் இருக்கும். இப்போ இதை உங்களுக்கு விருப்பமான ஷேப்புக்கு கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை உடனே செய்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் அப்புறமா தான் செய்கிற மாதிரி இருந்தால் இதை அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் செய்கிறீங்களோ அப்போ எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் A to Z வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பன்னீர் பண்ணுறதுக்கு பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. இதில் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக் ஃபாலோ பண்ணாலே சூப்பராக வந்து பன்னீர் ரெடி பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பன்னீர் செஞ்சு பாருங்கள். 2 லிட்டர் பாலுக்கு 350 கிராம் பன்னீர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வீட்லேயே ஈஸியான மெத்தடில் நல்லா சாஃப்டான பன்னீர் ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, tata, bye.